இப்போ வீட்டுக்கிட்ட கழுதை வந்திருக்குங்க, வாங்க பார்க்கலாம்.
ஐயூரா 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 அங்கே பாரு, ஓரி ஐயூரா பாரு. எடுத்தா வர பாரு, விடாத விடாத, காட்டு பழிச்சு காட்டக்கூடாது.
ஐயோ வருது.
ஏய் இங்க காட்டு, ஓவியா பழிச்சு காட்டு.
ஐயோ அப்பா,
ஓவியா இங்க எப்படி பழிச்சு காட்டுவ காட்டு, நல்லா காட்டு. அங்க பாரு
அதான் நான் இங்கே முன்னாடி காமிக்கிறேங்க.
ஓவியா பழிச்சு காட்டு.
பால் வாங்க போகிறேன். எதுக்கு அங்கெல்லாம் போகக்கூடாது. ஆஹா,
ஏற்கனவே என் சலிப்பாக இருக்குது ரெண்டு பேருக்கும். ஏற்கனவே சலிச்சுக்கிட்டு பேசுறேன்னு திட்டுறாங்க நானும் அவங்களும்.
ஏன் ஆயா இந்த குட்டி இருக்க மால்ல. ஓ ஓ ஓ ஓ அவங்க பால் எடுத்தாந்துட்டாங்கண்ணா.
அதுக்கு தான் நான் ஃபோன் அடிச்சுக்கிட்டே இருந்தேன். எல்லாத்துலேயும் லோலாய் பண்ணி விட்டுறாங்க.
இந்தா இங்கே டம்ளர் வச்சுருக்காங்க.
அம்மா அந்த குட்டி அதான் அம்மா விட மாட்டேங்குது பாலை.
அது எனக்கு நாளைக்குள்ளே போட்டு விடுங்க. இந்தாங்க பாருங்க.
இன்னும் இன்னொரு பிள்ளை இருந்துச்சே.
ரெண்டு பேர் தான், அதே தான்.
இதுதான் இதுதான். ம் ஆ ஆ சரி
போயா சாமி.
சரியா, நான் ஈவினிங் நான் கிளம்பும்போது எனக்கு போட்டு விடு. ம் சரி.
அந்த அக்காளுக்கு பொண்ணு கொஞ்சம் கொடுங்க.
ஆமாம் ஆமாம் சரி. ஆ சரி வை.
உனக்கு வேணுமாங்கண்ணா?
ம்,
உனக்கு எத்தனை?
இன்னும் கொடுக்கலைங்களே. நான் தான் முத வாங்கிட்டு போனது.
அது ரெண்டு பேர்த்துக்கு தான் அந்த பால். இப்போ ரெண்டு பேர் தானே வாங்கினீங்க?
ம், அரசங்கடம் எடுத்துக்கிறேங்க.
ஆளுக்கு அரை சங்கடம் எடுத்துக்கோங்க. ஆமாம், ஒவ்வொரு சங்கடம் கொடுப்பேன்.
இதில் எப்படிங்க பிரிக்கிறது?
ஆ இங்கே கொண்டா நான் பிரிச்சுட்டேன்.
அதான்
அந்த இந்த குழந்தை இப்போ இன்னொன்று ஒரு பிள்ளைக்கு வாங்கினாங்கல்ல.
ஆமாம், அதுதான் அதுதான் வாங்க தான்.
அதுதான் அங்கே தான் போயிட்டாங்க, மேலே போயிருக்காங்க.
ம்
ம்
சரிம்மா, ரொம்ப தேங்க்ஸ்மா. சரி வரேம்மா.
வாங்க, நாளைக்கு வாங்க.
ஆ வரேன். இதுதான் இருக்குது.
பால் வாங்கியாச்சு.
அதுக்குள்ள இப்போ கழுதை விற்கிற விலைக்கு நாலு லட்சத்துக்கு கழுதை பிடிக்கிறது. அதனால் வைத்தியமே பண்ணுறதில்ல இப்பெல்லாம்.
ம்
ஒரு ஆளுக்கு தான் பண்ண முடியும். ஊர்லாம் வந்து ஊசி அரை அரை போடுறதுக்கு அப்படிலாம் பண்ண மாட்டோம். ஒரு கா இரநூறு மில்லி பால் வருது காலையிலன்னா அது ஒரே ஆளுக்கு தான் கொடுக்கணும். சாயங்காலம் இரநூறு காலை அதுமாரி மூணு மாதம் தான் கறக்கும். அதுக்கு அந்த நூறு ஐம்பதே கறக்காது.
ம்
இந்தா அதெல்லாம் இன்னும் கை வச்சே கறக்கல. அது இப்போ நானாக குடிக்க சொன்னால் தான் குடிக்கும் அவங்க ஃபுல்லாக செய்வான் வச்சுன்னு.
ம்
ஆனால் அது பெருசாகிடுச்சு, அதனால் அது விடாது. அது வர்றதே மூணு சங்கடம் நாலு சங்கடம் தான். அது யா இது குழந்த கேட்குதா பாரு, வாயை கட்டி போட்டால் கூட விடல.
சரி.
அவங்க அம்மா கிட்ட பால் இருக்கா இல்லையான்னு போய் பார்த்துக்கிட்டே இருக்குது.
ஓ
இதெல்லாம் அப்படி இல்லை. இது போனாலும் அது க கடின்னா கடிச்சு தள்ளிவிடும்.
சரி, கடிக்கும்.
ஆ பால் குடிக்க போச்சுன்னா அது உன் பிள்ளைய கடிச்சு தள்ளுன்னா கள்ளி கடிச்சு துரத்தி போடும்.
ஓ சரி சரி.
இது கடிச்சாலும் இது விடாது, இது உடச்சிக்கிட்டு குடிக்கும் பாலை.
ஆ
பதினஞ்சு பதினாறு.
எல்லாம் குழந்தைங்க ஆயிட்டாங்க.
ஆமாம்,
ஏய்,
போங்க, அப்படி போங்க, அவுத்து விட்றோம் போங்க. இனிமேல் வெயிலில் போய் என்ன பண்ண போகிறோம்?
இங்கே இங்கே மூணு நாளைக்கு செட்டிலுங்க.
மூணு நாளைக்கு இங்கேயே இருக்காது,
அப்படியா?
வேறு வே அங்கேருந்து வருவீங்க.
வருவாங்க அங்கேருந்து. நான் க அங்கே போய் கட்டி புது புது ஊரில் கட்டி போட்டு பஸ்ஸில் போயிட்டு போயிட்டு அப்புறம் ஓட்டி இந்த நேரத்துக்கு தான் வருவேன்.
ஓ ஓ, நீங்கள் ஊருக்கு என்ன ஊருமா நீங்கள்?
ஃபங்க்ஷன் போயிடுவேன். அங்கங்கே போய் டெய்லி ஓட்டிட்டு போக மாட்டேன், தங்கவும் மாட்டேன்.
ஜங்ஷன் பேர். ஆமாம், ஆனால் கூட்டிகிட்டுலாம் போகிறதுக்கு கொஞ்சம் இது தானே.
வீடு இருக்குது வாடகை வீடு. ஆஹா
ஐயோ, பக்கத்தில் வராங்க.
இல்லை கேட்கறதுக்கு வரும்.
போ போ போ.
ஆ
இந்த பாரு காஞ்சனா
அடாடா ஆண்டி, உங்களை தான் ஆண்டி, நீங்கள் தான் கொடுத்தீங்கல்ல.
வேண்டாம் வேண்டாம், இல்லை என்கிட்ட.
அது அவங்க தான் பேசும். வா போ சாமி, அடிச்சுட்டு வாங்க அங்கே போ போ, அப்படி போய் மேய்ங்க போங்க.
போ போ, போய் மேய்ஞ்சுக்கோ.
போய் புல்லு சாப்பிடுங்க போங்க. அதான் அங்கே ஒருத்தர் பாருங்க பால் குடிக்கிறத.
ஆ அது அவ்வளோதான். அதுக்கு இது
ஆ, அதுக்கு அதே தான் வேலை.
ஆ
வா.
சி, பாவமான ஜீவன்.
இந்த கழுதியுமே நம்ம சொல்கிறோம் கேட்குது.
ம்
ஆனால் ஒவ்வொரு நேரம் நம்மளுக்கு தெரியாத ஒன்றுமே தெரியாத பிள்ளையாட்டம் பிள்ளைய கூப்பிட்டு பாலை கொடுத்துட்டு கம்முன்னு ஒன்றும் தெரியாத மாதிரி இருக்கும்.
ஆமாம், தான் பிள்ளைக்கு கொடுத்தாகணும்ல.
அப்புறம் நம்ம திட்டணும்னா நம்ம திட்டினோம்னா போந்துக்கிட்டு அதை போய் உதைக்கிறது கடிக்கிறது. இதை திட்டிட்டோம்னா உதைக்கிறது கடிக்கிறது.
ஓ,
நாக்கு நீட்டி காட்டு அவங்ககிட்ட. ஆ
அதான் காமிக்குது பாருங்க ஆண்டி.
என்ன தின்னு காட்டு. அந்த அக்கா கேட்குது, நாக்கு காட்டுமா. உன் வாயில் என்ன இருக்குன்னு காட்ட சொல்லிட்டு.
சரிங்க.
ஆ நல்லா காட்டு, ம் நல்லா காட்டு, நீட்டி காட்டு, நாக்கு நீட்டல.
ஆ ஆ
இங்கே பாரு ஓவியா, சரிமிளா சரிமிளா, உன் கோவம்லாம் இருக்கக்கூடாது. சரிமிளா இங்கே பாரு, இந்தா இந்தா. ஐயோ எல்லாம் கோவத்தில் இருக்குது, டைம் ஆயிடுச்சு.
ம் டைம் ஆச்சு.
அதனால எங்கே இந்த நாய் ஓவியா
சரி பா பா பா, அழாத.
வா, இங்க வா, இங்க பாரு ஓவியா பழம் திங்கிறாங்க. இங்க வா ஓவியா, அங்கேயே பார்த்துட்டு சரிமிளா தான் பொறுமை போச்சு.
ஏம்மா காம்பு தீ சாப்பிடாதுங்களா?
தோலை முத்து இருந்தா சாப்பிடாது.
சரி
அவங்க வயிற்றுல பசியாக இருந்தால் திங்க. அதே போயிருங்க பிஸ்கட்டு பழம் இப்படி திங்குதா எங்கே திம்பாங்க?
சரி சரி. எத்தனை வருஷமாக வச்சுருக்கீங்கம்மா?
அது பிறந்தத்துலேருந்து தான் இருக்குது,
இல்லை, நீங்கள் வச்சுருக்கிறது
பிறந்தத்துலேருந்து தான் என்கிட்ட தான் இருக்குது.
ரொம்ப.
எத்தனை வருஷம் ஆச்சு?
இதா இது வந்து இப்போ ஒரு ஒன்றரை வருஷமா இருக்குது. இது ரெண்டும்
குட்டியாக தான் இருக்கா?
இதெல்லாம் குட்டி, அது ரெண்டும் தான் கழுதை.
ஓ
எல்லாம் ஒரு வருஷம் ஒன்றரை வருஷம் தான் எங்கிட்ட இருக்குது.
சரி சரி.
அப்படி அப்படியே மாற்றி போடுவோம். அப்புறம் சனையாகி குட்டி போட்டுச்சுன்னா ஓட்டுக்குவோம். அது அதுக்கு பதினஞ்சு வயசு ஆகுது.
ஆ
இது புதுசாக வாங்கினேன் ஒரு லட்சத்தி முப்பத்தி ஏழாயிரத்துக்கு. அம்மா உனக்கு கொடுக்குறேன்.
ஒரு லட்சத்தி முப்பத்தி ஏழாயிரங்களா? இன்னும் மாடை விட இவங்க தான் ரேட் அதிகமாட்டேங்குது.
ஆமாம், ஒரு கழுதை பிடிக்கிறது அஞ்சு மாடு வாங்கினோம். அது மூணு லட்சம், இது ஒரு லட்சத்தி முப்பத்தி ஏழாயிரம். அது வெயிட்டு தூக்கும், இது வெயிட்டு தூக்காது.
ஓ, இது வெயிட் கணக்கு தான் போட்டு வாங்குவீங்களா?
வெயிட்டுமா மூட்டை, சிமிட்டி மூட்டை, கல் மண்ணெல்லாம் மலைக்கு ஏற்றுதில்ல அதுக்கு.
ஆ சரி.
ஐ இந்தா இங்கே வா, உன்னை அவுத்து விட்றேன் வா. நீ அடங்க மாட்டேம்மா, அதுக்கு தான் உன் வாயை கட்டணும். வா சாயந்தரம் சண்டைக்கு வராம்மா.
திருச்செங்கோட்டில் திருச்செ ஆ ரெண்டு வருஷமாக தான் அங்கே நான் திருச்செங்கோட்டிலேருந்து ட்ரான்ஸ்ஃபர் ஆகி இங்கே வந்துருக்கேன்.
போங்க, இன்னைக்கு நம்ம தலை இது இங்கே தான் இருக்கணும். போ. என்ன தெரியல அது உங்களுக்கு கடவுளை. எம்மா எனக்கு கஷ்டம் இருந்தாலும் இவங்களை பார்த்தா எனக்கு மனசு விட்டுட்டு ஒரு நிமிஷம் அடிச்சுட்டு உட்காந்து அழுவோம்.
பாலாஜிங்க இல்லைங்க.
சரி, அந்த இவங்களை இங்கே விட வேண்டியதுதான்.
உங்களை பார்த்து வருது.
ரெண்டு பேரும் இல்லை. அதுக்கடுத்து அசோக்குமார் நீங்கள் வாங்கிக்கலாம், அஸ்வின் நீங்கள் வாங்கிக்கலாம்.
ஆமாம், பால் வாங்கிட்டு வந்துட்டேன்.
ஆ என்ன என்ன பால்?
கழுதப்பால்.
கழுதை பாலா? கழுதை பாலெல்லாம் குடிக்கிறீங்க, என்ன காரணம்?
எனக்கு இல்லை, பாப்பாவுக்கு.
பாப்பாவுக்கா? ஆ கொல்
குழந்தைங்களுக்குலாம், பிறந்த குழந்தைங்களுக்கு கொடுத்தா ரொம்ப சத்து.
ஓ அப்படியா, சரி சரி.
ஆமாம், அதனால தான் போய் ஒரு சங்கடம் வந்து ஐம்பது ரூபாங்களாம்.
ஆ
அது சின்ன சங்கடம் ஐம்பது ரூபா, பெரிய சங்கடம் நூறுரூவாங்களாம்.
ம்
அதனால் இப்போ ஒரு சின்ன சங்கடம் ஒன்று வாங்கிட்டு வந்திருக்கேன்.
ஓ, அவளை வாங்கிட்டு வந்து
ஒரே சங்கடம்
ஒரே சங்கடம். யாருக்கு ஊற்ற போகிற?
ரித்துக்கு.
ரித்துக்கு. ஆ சரி.
நம்ம ரித்துக்கு ஊற்றிடலாமா?
ஆ
பாப்பா வந்து பால் குடிக்கிறாங்களாம் பாருங்களேன். இந்த குடிடாமா, குடிச்சிரு, குடி சீக்கிரம். எவ்வளோ சமத்து பொண்ணு பார்த்தீங்களா? பால் குடிக்குது. குடி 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 குடி. நல்லாக்கா? குடி குடி. குடிச்சிட்டியாடாமா?
ராஜா அவன் கொடுக்குதா இல்லையா?
நீ குடிச்சிட்டா? பாப்பா குடிச்சிருச்சு. இன்னும் கொஞ்சம்
கொடுத்தியா? வீடியோ எடுத்தியா?
நல்லாக்கா? ஆ ஆ குடிச்சு. ம் ஓகேங்க, பாப்பா குடிச்சிட்டா. பாய் பாய் சொல்லிடா.